காதல் திருமணம். நேற்றைய தினம் ஒரு காணொளி பார்க்க கிடைத்தது. தன் மனைவியை கட்டையால் அடித்து துன்புறுத்துகிறான் அந்த கணவன். வலி தாங்க முடியாமல் துடிக்கிறாள் அந்த பெண்மணி. ஒரு கட்டத்திற்கு மேல் தன் உயிரை மாய்த்து கொள்கிறாள். கஞ்சா குடிகளை காதல் செய்யும் பெண்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன். கண்டவர்களெல்லாம் காதலித்து தன் வாழ்க்கையை இழந்துவிட வேண்டாம். எத்தனையோ முறை தொலைபேசியிலும் அல்லது நேரிலும் சந்தித்து இருப்பீர்கள் உங்கள் காதலனை. அவன் அரக்க குணம் சில நேரங்களிலே உங்களிடம் எட்டி பார்த்திருக்கும். சுதாரித்து கொள்ளுங்கள் பெண்மணிகளே, அவசரப்பட வேண்டாம். காதல் வேண்டுமானால் சிலருக்கு இந்த பஸ்ஸில் ஏறி அடுத்த ஸ்டாப்பிலே இறங்குவது போல் இருக்கும். ஆனால் கல்யாண வாழ்க்கை அப்படி இல்லை. கல்யாண வாழ்க்கை என்பது தாங்கள் இந்த உலகத்தில் மரணிக்கு வரையும் வாழக்கூடிய ஒரு துணைதான் கல்யாண வாழ்க்கை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நல்ல மனிதனை, அழகான மனிதனை தேர்ந்தெடுங்கள். உங்களுக்கு உரிமைகள் இருக்கிறது. அதனால் நான் ஒட்டுமொத்தமாக தவறென்று சொல்லவில்லை.